இந்த வீடியோவில் honey cake பீஸ் போடுறது எப்படி உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இந்த ட்ரேல ஓகே, ஒரு முழு ட்ரேல ஃபஸ்ட்டு ட்ரே சைடில் பூரா ட்ரிம் பண்ணிக்கிறோம். ட்ரிம் பண்ணியாச்சு, நல்லா ட்ரிம் பண்ணியாச்சு. இது வந்து டாப் இல்லை பாட்டம், டாப் வந்து கீழே வச்சுருக்கோம், திருப்பி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஹனி ஜீராவை மேலே அப்ளை பண்ணிடுவோம். ஃபுல்லாக அப்படியே திருப்பி போட்டுருவோம். ஓகே, இப்போ அப்ளை பண்ணியாச்சு ஜீரா நல்லா எல்லா பக்கட்டும். அடுத்து நம்ம ஜாம் போட்டுக்குவோம். ஜாம் தான், ஜாம் ஜாம் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து கட் பண்ணிடுவோம். கட்டிங். ஓகே கேஸ், இப்போ பீஸ் போட்டுருவோம். கத்தி எடுத்துக்கோங்க. இது சுடுதண்ணியில் முக்கிக்கோங்க, சுடுதண்ணியில். ஓகேங்களா? அப்படியே வெட்டும் போது நல்லா சைனிங்காக வெட்ட முடியும். இல்லை விட்ற திப்பி திப்பி திப்பியாக வரும். ஓகேங்களா? நான் இங்கிட்டு 10 இங்கிட்டு 4 வெட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் வெட்டிக்கோங்க. சரிங்களா? ஹனிக்கு போட தேவையானது ஹனிக்கு ரெடியாக இருக்குது. அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஜீரா இருக்குது. சைடில் அப்ளை பண்ணுறதுக்கு கோகோனட் பவுடர் 3 தேவையா. இப்படி ஒரு பீஸ் எடுத்துக்கிறோம். 4 சைடும் ஜீரா நம்ம அப்ளை பண்ணோன்னா, 4 சைடும் ஜீரா நம்ம அப்ளை பண்ணோன்னா ஓகே பாருங்கள், அப்ளை பண்ணிவிட்டு அப்படி 4 பக்கம் பிரட்டி எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். ஜீராவை கம்மியாக அப்ளை பண்ணால், நிறையா அப்ளை பண்ணால் சொத சொத்தன்னு போயிடும் cake. ஓகேங்களா? ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சு சாப்பிடும்போது. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வருஷப்படியே இந்த வருஷப்படியே வைங்க, அப்போதான் அழகாக இருக்கும். மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா கோணையாக மானையாக இருக்கும், நல்லா இருக்காது. ஓகேங்களா? கேஸ் போட்டாச்சு, நல்லா எல்லா போட்டு சரிப்படுத்தி எல்லாம் முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா? 2 ட்ரே வந்திருக்கு. இது 20 பீஸ், இது 20 பீஸ், மொத்தம் 40 பீஸ். இதுக்கு மேலே பைப்பிங் போட்டுக்கிறோம் ஸ்டார் நாசில்.
முடிஞ்சுச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ இந்த மாதிரி cake வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போங்க கைஸ். Bye guys.